மீன ராசி நேயர்களே, இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு என்ன என்ன நிகழ்வுகளை கொண்டு வரப்போகிறது தெரியுமா? குடும்பம், பணவரவு, ஆரோக்கியம், தொழில் எல்லாமே எப்படி போகிறது என்பதை இப்போ இந்த வீடியோவில் விரிவாக பார்ப்போம். இந்த மாத பலனில் இருக்கும் ரகசியங்களை தெரிஞ்சுக்காமல் விடாதீங்க. வாருங்கள், ஆரம்பிப்போம். வீடியோவை பார்க்கும் உங்களிடம் ஒரு சிறிய வேண்டுகோள். எங்கள் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா தினமும் வாரந்தோறும் மாதந்தோறும் வரும் ராசி பலன்களை முதலில் தெரிஞ்சுக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்றது அவசியம். மேலும் பெல் ஐகானை அழுத்தினா நோட்டிஃபிகேஷன் உடனே வரும். அதனால் எந்த வீடியோவும் உங்களிடம் தவறாமல் சேரும். இது உங்கள் ரகசியம் பேசுகிறது. மீனராசி நேயர்களே, தற்போது சனி பகவான் வக்ர நிலையில் உள்ளார். மேலும் செவ்வாய் பகவானின் பார்வையும் இருப்பதனால் குடும்பம், பொருளாதாரம், ஆரோக்கியம் என அனைத்து விஷயங்களிலும் நிதானமும் திட்டமிட்ட செயல்பாடும் அவசியம். சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த முயற்சிகள் வெற்றியடையும். வருமானம் அதிகரிக்கும். இருந்தாலும் சுப செலவுகளும் இருக்கும். பயணங்களால் அனுகூலம் உண்டு. மாணவ மாணவியர் படிப்பு மற்றும் விளையாட்டுத் துறைகளில் நன்கு முயற்சி செய்தால் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பிள்ளைகளின் வருங்காலம் குறித்து தீட்டியுள்ள திட்டங்களை இனி செயல்படுத்தத் தொடங்குவீர்கள். கணவன் மனைவிக்குள் ஒருவருக்கொருவர் அதிக எதிர்பார்ப்புகள் வைப்பதை தவிர்த்துக் கொள்ளவும். சிறு சிறு மனக்கசப்புகள் ஏற்பட்டு மறைவதற்கான வாய்ப்பு உள்ளது. உடல் ஆரோக்கியத்தில் சீரான முன்னேற்றம் இருக்கும். மருத்துவ சிகிச்சை எடுத்துக் கொண்டிருப்பவர்களுக்கு இம்மாதம் நன்கு குணமளிக்கக்கூடிய மாதமாக இருக்கும். தொழில், வியாபாரம், உத்தியோகம் ஆகியவற்றில் சீரான வளர்ச்சி இருக்கும். வேலைப்பளு சற்று அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளன. புதிய முதலீடு சார்ந்த விஷயத்தில் சிந்தித்து செயல்படுவது சிறப்பு. பரிகாரம்: உங்கள் ஊரில் குடிகொண்டுள்ள ஏதேனும் ஒரு காவல் தெய்வத்தை தொடர்ந்து வழிபாடு செய்வது சிறந்த பலனைத் தரும். மீனராசிக்காரர்களே, இந்த மாத பலன்கள் உங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கும். குடும்பத்தில் அமைதி, தொழிலில் முன்னேற்றம், உடலில் ஆரோக்கியம் மூன்றுமே உங்களை தாங்கிக் கொண்டு செல்லும். அந்த வழியில் சின்ன சின்ன சவால்கள் வந்தாலும் நிதானத்தோடு செயல்பட்டால் வெற்றி உங்கள்தானே. அடுத்த மாத ராசி பலனில் சந்திப்போம். நன்றி.